இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்னார், பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து தம்முடையவர்களை படவில் ஏறச் செய்து அவர்களை அனுப்பிவிட்டு பின்பு தனித்திருந்தார் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். அவர்கள் கடலில் பிரயாணப்பட்டு கொண்டிருந்த பொழுது காற்று அவர்களுக்கு எதிராய் இருந்தது என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவர்கள் தண்டு வலிக்கிறதில் மிகவும் வருத்தப்படுகிறதை இயேசு கண்டார். அப்படி அவர் கண்டு, ஐயோ என்னுடைய சீஷர்கள், என்னுடைய பிள்ளைகள் மிகவும் கஷ்டப்படுகிறார்களே என்று சொல்லி அவர் ராத்திரியிலே நாலாம் சாமத்திலே கடலின் மேல் நடந்து வந்தார் என்பதை நாம் வேதத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி வருகிற அவரை பார்த்து கலக்கம் அடைந்தார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது காற்று அவர்களுக்கு எதிராய் காணப்பட்டபடியினாலே அவர்கள் மிகவும் வேதனைப்பட்டார்கள், மிகவும் வருத்தப்பட்டார்கள். ஆண்டவர் அவர்கள் நடுவிலே வந்து பயப்படாதிருங்கள் என்று சொல்லி அவர்கள் இருந்த படவில் ஏறினார். அப்பொழுது காற்று அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பிரமித்து போனார்கள். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்கு விரோதமாய் புயல் காற்று போன்ற ஒரு காற்று வீசிக்கொண்டிருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கையிலே நீ கலக்கம் நிறைந்த ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது உனக்கு விரோதமாய் நடைபெறுகிற சம்பவங்களை பார்த்து நீ பயந்து கொண்டிருக்கிற ஒரு நபராய் கூட காணப்படலாம். உனக்கு நேரிடுகின்ற துன்பத்தை பார்த்து நான் ஏன் வாழ வேண்டும் என்று சொல்லி நீ எண்ணுகிற ஒரு நபராய் கூட காணப்படலாம். உனக்கு ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. உன்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற புயல் காற்று போன்ற அந்த சோதனை உன்னை விட்டு நீங்கி போக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் நடுவிலே கடந்து வருகிறவராக காணப்படுகிறார். ஒருவேளை நீ அவரை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அல்லது உன்னுடைய வாழ்க்கை என்னும் படகிலே நீ அவரை ஏற்றிக்கொள்ளுகின்ற பொழுது அவர் உனக்கு விரோதமான போராட்டங்களை, உனக்கு விரோதமான எழும்புகிற எல்லா அந்தகார வல்லமைகளையும் எல்லா கட்டுகளையும் அவர் உடைத்து போட வல்லவராக இருக்கிறார். பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறார். வார்த்தையை நாம் இன்னும் வாசிக்கின்ற பொழுது, ஒருவேளை ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்குள்ளே ஒரு பெரிய அற்புதங்களை செய்ய போகிறார். நீங்கள் பிரமிக்கத்தக்கதான அதிசயம் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும். எனவே உன் வாழ்க்கையை குறித்து நீ பயப்படாதே. ஒருவேளை வேதனையான காரியங்கள் நடக்கலாம். நீ பிறரால் நிந்திக்கப்பட்டும் அவமதிக்கப்பட்டும் காணப்படலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழலிலே ஆண்டவர் உன்னை நோக்கி கடந்து வருகிறார். இயேசு கிறிஸ்து உன்னை நோக்கி நடந்து வருகிறார். நீ அவரை உன் வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது உனக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் முறித்து போடுகிறார். உனக்கு விரோதமாய் எழும்புகிற காற்றை அவர் அமர்த்துகிறார். ஒருவேளை நீ பிரமிக்கும்படியான ஒரு பெரிய அற்புதத்தை, ஒரு பெரிய அதிசயத்தை இன்றைக்கு கர்த்தருடைய வாழ்க்கையிலே செய்கிறார். நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார். அவர் உன்னை ரட்சிப்பார். அவர் உனக்குள்ளே ஒரு புதிய வாழ்வை கொடுப்பார், ஒரு புதிய அனுபவத்தை கொடுப்பார். பாவத்திலிருந்து ஒரு பெரிய மீட்பையும் ரட்சிப்பையும் கொடுத்து உன்னை ஒரு முழு மனிதனாய் மாற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் பயப்படாதிருங்கள். உங்கள் பிள்ளைகளை குறித்தும் பயப்படாதிருங்கள். அவர்கள் கர்த்தருடைய கரத்திலே அலங்காரமான கிரீடமாய் இருக்கிறார்கள் என்று விசுவாசியுங்கள். கர்த்தரின் பிள்ளையை மேன்மைப்படுத்துகிறார், உயர்த்துகிறார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசியுங்கள். அவர் உங்கள் நடுவிலே அற்புதராயிருந்து உங்களுக்காக பெரிய நன்மைகளை செய்கிறார். நீங்கள் பிரமித்து போவீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களுக்குள்ளே அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, யாரெல்லாம் மிகுந்த கஷ்டத்திற்குள்ளும் பாடுகளுக்குள்ளும் வேதனைகளுக்குள்ளும் ஐயோ என்னால் நிற்க முடியவில்லையே என்று சொல்லி கலங்கி இருக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே சென்று சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் நீர் கொடுக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்டவருடைய கலக்கங்கள் பயங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். பிரமிக்கத்தக்கதான அதிசயம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நடக்கட்டும். உம்மை உறுதியாய் பற்றிக் கொள்ள கிருபை தாரும். வாழ்க்கை என்னும் படகிலே உம்மை ஏற்றிக்கொள்ளக்கூடிய சத்துவத்தை தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.